வணக்கம். இனிய செவ்வாய்க்கிழமை சித்தர்களுக்கெல்லாம் சித்தன் அப்பன் முருகப்பெருமானின் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூரின் அருமை பெருமைகள் சிலவற்றை நினைத்து பார்த்து நேற்று மிக சிறப்புடன் திருக்குட நன்னீராட்டு நடந்திருக்கும் திருச்செந்தூரின் திசையை நோக்கி வணங்கி தொழுவோம். ஆதிசங்கரருக்கு அருளிய முருகப்பெருமான். திருச்செந்தூர் கோவிலில் ஆதிசங்கரர் உருவ சிலை பாலசுப்பிரமணியருக்கு எதிரில் மகா மண்டபத்தில் உண்டியல் பெட்டிக்கு தென்புறமுள்ள தூணில் அமைந்துள்ளது. கேரள மாநிலத்தில் காலடி என்னும் ஊரில் அவதரித்தவர் ஆதிசங்கரர். அவர் ஊரில் ஆறு வெகு தூரத்தில் இருந்தது. தன் தாயினால் அவ்வளவு தூரம் நடந்து சென்று குளிக்க இயலாது என கண்ட சங்கரர் இறைவனை வேண்டி அந்த ஆற்றின் போக்கை மாற்றி தன் வீட்டின் அருகில் ஓட செய்தார். அற்புத சித்தர், பறக்கும் ஆற்றல் படைத்தவர். வடநாட்டிற்கு சென்றிருந்த போது அபிநவ குப்தன் என்பவன் அவர் மீது பகை கொண்டான். அபிசார யாகம் செய்தான். ஆதிசங்கரருக்கு காச நோயை பற்றச் செய்தான். நோய் பற்றவே சிவபெருமானிடம் முறையிட்டார். சிவபெருமான் ஆதிசங்கரர் கனவில் தோன்றி, சூரனை கொன்ற வீரன் வாழும் திருச்செந்தூர் சென்றால் உம் நோய் நீங்கும் என்றார். ஆகாய வழியாக திருச்செந்தூரை வந்தடைந்தார் ஆதிசங்கரர். செந்தூர் கோவில் குகைக்குள் காட்சி அளித்தது. குகைக்குள் இருந்த குமரனை நோக்கி நடந்தார். ஆறுமுக பெருமான் ஒளிமயமாக விளங்கினார். பாலசுப்பிரமணியர் பாதங்களில் பாம்பு ஆதிசேடன் பூஜை செய்வதை கண்டு மகிழ்ந்தார். சுப்பிரமணிய புஜங்கம் என்ற நூலை பாடினார். புஜங்கம் என்றால் பாம்பு, தோளால் ஊர்வது. இக்கோவிலில் பன்னீர் மரத்து இலையில் வைத்து வழங்கப்படும் விபூதியின் மகிமையை உணர்ந்தார். இலை விபூதியை உட்கொண்டார். காசநோய் மறைந்தது. இலை விபூதியின் பெருமையை பாடினார். ஆதிசங்கரர் உருவ சிலை பாலசுப்பிரமணியருக்கு எதிரில் மகா மண்டபத்தில் உண்டியல் பெட்டிக்கு தென்புறம் உள்ள தூணில் அமைந்துள்ளது. அவர் பாடிய முப்பத்து மூன்று வடமொழி பாடல்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு சலவைக்கல்லில் செதுக்கி வைக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் பிரகாரம் வடக்கு சுவரில் அவற்றை இன்றும் காணலாம். நோய் நீங்கி ஜெகத்குரு ஆதிசங்கரர் சுப்பிரமணிய புஜங்கம் என்ற அற்புதமான பாமாலையை இயற்றி செந்தில் ஆண்டவனுக்கு அணிவித்தார். சிலப்பதிகாரத்தில் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் வேல் ஆயுதத்தின் பெருமையை சொல்ல வந்த இளங்கோ அடிகள் முருகப்பெருமான் எழுந்தருளியுள்ள திருத்தலங்களில் சிலவற்றை சொல்கிறார். அவற்றுள் முதலிடம் பிடித்திருப்பது திருச்செந்தூர். சீர்கெழு செந்திலும் செங்கோடும் வெண்குன்றும் ஏறக்கரமும் நீங்கா இறைவன் கைவேல் அன்றே பாரிரும் பவ்வக் கடல்புக்குப் பண்டொரு நாள் சூர்மாதடிந்த சூடர் இளைய வெல்வேலே. சிலப்பதிகாரம். சங்க காலத்தில் திருச்செந்தூர். மிக பழமையான சங்ககால நூலான புறநானூற்றில் திருச்செந்தூர் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. வெண்டலை புணரி அலைக்கும் செந்தில் நெடுவேல் நிலைய காமர் வியன்துறை. புறநானூறு. விசுவாமித்திரர் நோய் நீக்கிய தெய்வம். விசுவாமித்திரர் நோயினால் பெரும் அவதிக்குள்ளான போது திருச்செந்தூர் வந்து முருகப்பெருமானை தரிசித்து துதித்து இங்கே வழங்கப்படும் விசேஷ பிரசாதமான பன்னீர் இலை விபூதி பிரசாதம் பெற்று நோய் நீங்கி நலம் பெற்றார். திருச்செந்தூரும் மாயூரமும். சீர்காழியில் அவதரித்த அடியார் ஒருவர் திருச்செந்தூர் வந்து முருகப் பெருமானை குறித்து அரும் பெரும் தவம் செய்தார். ஆறுமுகன் அவருக்கு காட்சியளித்து அருள்மழை பொழிந்து மெய்ஞானம் அளித்தார். அந்த அடியார்தான் மெய்ஞானியான மகாசித்தர் சிற்றம்பல நாடிகள். இவரும் இவர் சீடர்களுமாக ஒரே இடத்தில் ஜீவசமாதி அடைந்தார்கள். அந்த இடம்தான் சித்தர் காடு என்று அழைக்கப்படுகிறது. ஊமை பாடிய உத்தம நூல். குழந்தை செல்வம் வேண்டி விரதமிருந்து பெற்ற பிள்ளை ஐந்து வயதாகியும் பேசாமல் இருந்தது கண்டு கலங்கிய பெற்றோர்கள் திருச்செந்தூர் வந்து முருகப்பெருமானிடம் முறையிட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் அங்கேயே தங்கி விரதம் இருந்தார்கள். செந்தில் ஆண்டவன் அர்ச்சகர் வடிவில் குழந்தைக்கு காட்சியளித்து குமரகுருபரன் என திருநாமமும் சூட்டி அருள் புரிந்து மறைந்தார். பேச்சு குறைபாடு நீங்கி பாடத் தொடங்கினார் குமரகுருபரர். அப்போது அவர் பாடிய ஞான நூலே கந்தர்கலி வெண்பா. மகான் அருணகிரிநாதரின் திருச்செந்தூர் திருப்புகழ். திருச்செந்தூர் தலத்துக்குண்டான விரல்மாறன் ஐந்து எனும் திருப்புகழை பாராயணம் செய்தாலே எப்படிப்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் அது நீங்கி நல்ல முறையில் திருமணம் போன்ற மங்கள காரியங்கள் நடக்கும். குமார தந்திரமும் ஆகமமும். மூலவருக்கு குமார தந்திர முறையிலும் உற்சவரான சண்முகருக்கு சிவாகம முறையிலும் வழிபாடுகள் நடக்கின்றன. இன்னும் எத்தனை எத்தனையோ அருமை பெருமைகளை கொண்ட திருச்செந்தூரின் மகா மித்தியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். நன்றி.